இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய ஒரு தலைப்பு இறைவன். இறைவன் மிக பெரியவன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இறைவனும் மனிதனும் உரையாடும் பொழுது ஒரு மனிதன் இறைவன்கிட்ட என்ன கேட்குறான் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது தன்னுடைய இழப்பை பற்றி அவன் பேசுகிறான். யார்கிட்ட? இறைவன்கிட்ட. அவன் இழக்கக்கூடாத அனைத்தையும் இழந்ததாக அவன் யார்கிட்ட கேட்குறான்? கடவுள்கிட்ட. அப்போ கடவுள் கேட்குறார், இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மனிதன்கிட்ட, அப்படி என்னப்பா நீ இழந்திருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது கால மாற்றத்தால் என்னுடைய இளமையை இழந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் கோலம் மாறிய என்னுடைய அழகை இழந்தேன் அப்படின்னு சொல்கிறார். வயது ஆக ஆக என்னுடைய உடல் நலத்தை நான் இழந்தேன் அப்படிங்கிறார். எதையெல்லாம் நான் இழந்திருக்கேனோ எனக்கு கொஞ்சம் அதெல்லாம் திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ அதே கடவுள் சொல்கிறார், கல்வி கற்றதனால் உன்னுடைய அறியாமையை இழந்தாய், உழைப்பின் பலனாய் உன்னுடைய வறுமையை இழந்தாய், உறவுகள் கிடைத்ததால் தனிமையை இழந்தாய், நல்ல பண்புகளால் எதிரியை இழந்தாய். இது போல் சொல்கிறதுக்கு நிறையா இருக்குப்பா, அப்போ அதெல்லாம் திருப்பி கொடுத்துறவா அப்படின்னு கேட்குறேன். அப்போ கேட்கும் பொழுது ஒரு நிமிஷம் அந்த மனிதன் அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிறான். ஏன்னா வாழ்க்கையில் இழப்பு அப்படிங்கிறது எல்லா மனிதருக்கும் இருக்கும். இழப்பு எதுவாயினும் நம் நன்மைக்கே படைத்தவன் இருக்கையில் அவனுடைய துணை இருக்கும் பொழுது நாம் எதற்கும் கவலைப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் அடுத்தவர்களுக்கு எடுத்துக்காட்டாக நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் நல்ல பண்பின் மூலமாக இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு சொன்னேன். முதல்ல என்ன சொன்னேன்? இறைவன் மிகப்பெரியவன். அதே மனிதன்ட்ட அவன் என்ன சொல்கிறான்? வாழ்க்கையின் பயணத்தை விவரிக்கிறான். அப்போ கடவுள் நமக்கு ஒன்று இழப்பை கொடுக்குறார் அப்படின்னா நமக்கு அடுத்ததாக ஒன்றை கொடுப்பதற்கான இழப்பு.